And the King retires from test match cricket. Another shocking news நம்ம கேள்விப்படுறோம். இப்போதான் ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட்டை ஒரு ஒரு வாரம் முன்னாடி நம்ம கேள்விப்பட்டோம். அது தொடர்ந்து King கோலி நானும் விலகிக் கொள்கிறேன் டெஸ்ட் மேட்ச்னு சொல்லியிருக்காரு. பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. நூத்தி இருபத்தி மூணு டெஸ்ட் மேட்ச், முப்பது டெஸ்ட் செஞ்சுரிஸ், ஒன்பதாயிரம் ரன் மேல அடிச்சிருக்காரு. அப்படின்ற போது அந்த சாதனைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அவரோட இன்டர்வியூல பலமுறை அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபார்மேட் டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் அப்படின்றது. நீங்க பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸ் நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பதிலா இருக்கும். அதற்கு என்ன காரணம், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சவால்கள் மிகவும் நிறைந்த ஃபார்மேட் என்னன்னா டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட் தான், ஒரு பேட்ஸ்மேனுக்கு எஸ்பெஷலி. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்க. ஒரு பும்ராவா நாலு ஓவர் ஆடுறதுக்கும் நாற்பது ஓவர் ஆடுறதுக்கும், இந்த நாற்பது ஓவர்ல ஒரு ஆடி அதுல வெற்றி பெற்று ஒரு சதமா நீங்க பதிவு பண்ணீங்கன்னா எது கெத்தா நீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆஃப் the போலர்ஸா நீங்க பெரிய ஸ்பெல்ஸ், லாங் ஸ்பெல்ஸ்ல ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து போராடி வெற்றி பண்ணி ஒரு பேட்ஸ்மேனா சதமா பதிவு பண்ணும்போது அதுதானே பெஸ்ட் ஃபார்மெட்டா அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்க முடியும். அதுதான் விராட் கோலியும் பல பதிவுகள்ல தெரிவிச்சிருக்காரு. சில பேர்லாம் சொல்லலாம், சகோ அவர் ரிட்டையர் ஆகட்டும், எவ்வளவு நாள் ஆடிட்டாரு, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிழலோட அருமை வெயில நிற்கும் போது தான் தெரியுன்ற மாதிரி காலம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு விராட் கோலி கிடையாது ராஜா. எல்லாரும் ரிட்டையர் ஆகிறாங்க, இவங்களும் ஆயிருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னாலும் கொத்து கொத்தா ஆகுறாங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி சேர்ந்து டெஸ்ட் மேட்ச்ல ரிட்டையர் ஆனது நான் எப்படி பாக்குறேன் பாத்தீங்கன்னா, நூத்தி தொண்ணூறு டெஸ்ட் மேட்ச் ஆடிய அனுபவம் நம்மை விட்டு போயிருக்கு அப்படின்ற போது இது ஒரு மிகப்பெரிய சவால் அண்ட் பின்னடைவு ஃபார் இந்தியன் கிரிக்கெட். அது தவிர சகோ, நீங்க அவர் ஒரு டெஸ்ட் மேட்ச் கேப்டன்சி ரெக்கார்ட் நீங்க பாத்தீங்கன்னா அறுபத்தி எட்டு டெஸ்ட் மேட்ச்ல நாற்பது டெஸ்ட் மேட்ச் இந்தியா வின் பண்ணிருக்காங்க. அதுவும் நிறைய அப்ராட்லேயே வின் பண்ணிருக்காங்க. அப்படின்ற போது ரெட் பால் கேப்டன்சில வேற லெவலில் தெரிச்சிருக்காரு விராட் கோலி. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தாங்க, மிகப்பெரிய வந்து கிரிக்கெட்டர்ஸ்லாம் வந்து அவங்கள வந்து ரிட்டையர் டெஸ்ட் கிரிக்கெட்ல ரிட்டையர் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் தான் அவங்க கடைசி ஆடின டூராக இருந்திருக்கு. மகேந்திர சிங் தோனி உங்களுக்கு தெரியும், அவரும் வெளில தான் ஆனார் அப்ராட்ல. அதே மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின், அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா, விராட் கோலி, இவங்க எல்லாமே ஆஸ்திரேலியா தான் அவங்களோட கடைசி டூராக இருந்திருக்கு. அப்படின்ற போது உள்ளூர்ல வந்து நம்ம கண்ணு முன்னாடி அந்த கடைசி டெஸ்ட் மேட்சை சச்சின் மாதிரி ஆடி கொடுத்திருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு இருந்திருக்கும். நீங்க நவம்பர்ல சவுத் ஆப்பிரிக்கா அங்க வராங்க அப்படின்ற போது டெல்லியில தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச், டெல்லியில தான் பிறந்திருக்காரு விராட் கோலின்னு பொழுது அந்த டெஸ்ட் மேட்ச் அவர் ரிட்டையர் ஆனாங்கன்னு எனக்கு ஆசையா இருந்தது. பட் அதுக்கு முன்னாடி அவர் முடிவெடுத்துட்டாரு. ஒரு பிளேயர் நீங்க என்ஜாய் பண்ணலாம், ஒன்றும் பண்ண முடியாது. But hats off to this extraordinary பிளேயருங்க. மிருகங்களை வேட்டையாடுறவனுக்கும் வேட்டையாடுற மிருகத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. மிருகங்களை வேட்டையாடுறவன் காட்டுக்கு போய் தான் வேட்டையாடணும். ஆனா வேட்டையாடுற மிருகம் அவங்க வீட்டுக்கு வந்தாலும் உங்களை சாட்சி போகும் அப்படின்ற மாதிரி இன்னும் ஐபிஎல் ஓடிஐ ஃபார்மெட்லாம் எங்க வேட்டைகள் தொடரும் அப்படின்னு விராட் கோலியும் சொல்லியிருக்காரு, ரோஹித் சர்மாவும் அதே தான் சொல்லியிருக்காரு. அப்படின்ற போது but once again hats off to this extraordinary cricketer King Kohli.